ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் மேல துர்காக்கு தான் லவ் வந்துச்சுன்னு பார்த்தா நம்ம ரேவதிக்கு கார்த்திக் மேல ரொம்ப நல்ல ஒரு அபிப்பிராயம் வர ஆரம்பிச்சிருச்சு. கார்த்திக்கு அவங்க அம்மாக்கு புடவையெல்லாம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வந்துடுறாங்க ரேவதி. இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகா காவலுக்காக வீட்டுல முன்னாடி வாசல்ல அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா காஃபியும் கையோட வர்றாங்க ரேவதி. அதை பார்த்தோன்னா யாராச்சும் கெஸ்ட் வந்திருக்காங்களா அப்படி இப்படின்னு அந்த பக்கம் திரும்பி பாக்குறாரு. இந்த நக்கல் தானே வேண்டாங்கிறது, உனக்கு தான் காஃபி கொண்டு வந்திருக்கேன் குடி அப்படின்னு குடிக்க சொல்லி கொடுக்குறாங்க காஃபியா. அதை பார்த்துட்டு என்ன திடீர்னு என்ன கரிசனம், எப்பயுமே என்கிட்ட எரிஞ்செரிஞ்சுதான் விழுதுவ, சண்டை போட்டுட்டே தான் இருப்ப, ஆனா திடீர்னு என்ன காஃபி கொண்டு வந்து கொடுத்துருக்க? அது ஒண்ணும் இல்ல, என் அம்மாவுக்காக நீ போய் அந்த குடும்பத்துல நான் இருக்கேன்னு சொல்லி பேசிட்டு சண்டை போட்டு வந்த உன்னாலதான் என் அம்மாவும் அவங்க கடந்த கால விஷயங்கள் எல்லாத்தையுமே சொன்னாங்க. அவங்க மனசுக்குள்ள இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு இத்தனை நாளா எங்களுக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி எங்க குடும்பத்துக்காக நீ இப்படி பாதுகாக்கிறத, அவங்க கிட்ட போய் சண்டை போட்டது, என் அம்மாவை முக்கியமா இன்னைக்கு காப்பாத்துனதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சேன். சரி ஒரு காஃபி போட்டு கொடுக்கலாமேன்னு நினைச்சேன், அதான் காஃபி போட்டு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காரு கார்த்திக். என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? இல்ல உங்க அம்மா உயிரை காப்பாத்துறதுக்கு என் உயிரை பணைய வச்சு சண்டை போட்டு உங்க அம்மாவை காப்பாத்தினேன், அதுக்கு ஒரு காஃபி மட்டும் தானா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்றாரு. இந்த குசும்பு உன்னை விட்டு போகவே போகாது அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. சரின்னு சொல்லிட்டு குடிக்க போகும்போது மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கேன் கார்த்திக். குடிச்சோடனே நான் இருந்தா தானே எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு இருக்கும் போதே எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க ரேவதி. நல்லா இருக்கு நல்லா இருக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அப்போ ரேவதி சொல்றாங்க, என் அம்மாவை காப்பாத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. சின்ன வயசுல அம்மா ஆம்பளைங்களால எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு இப்பதான் தெரியுது. என் அம்மாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரேவதி. அதுக்கு கார்த்திக் சொல்றாரு, உங்க அம்மாவை இது வரைக்கும் நான் ஸ்ட்ராங்கா போல்டா தான் பாத்திருக்கேன். ஆனா அவங்க மனசுக்குள்ள இவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்குன்னு அதை நான் கேட்டோன்னே எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதுக்கு ரேவதி சொல்றாங்க, ஆமா அவங்க போல்டா ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க. அப்பா இந்த குடும்பத்தை சரியா வழி நடத்தல, அவருக்கு வழி நடத்த திறமை இல்லையா இல்ல அம்மாவுக்காக பயந்துகிட்டு அவர் இப்படி இருந்தாரா அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. ஆனா அப்பா இப்படி இருக்கிறனால அம்மா வந்து அந்த குறையே தெரியாம, அப்பா இப்படி பாத்துக்காத குறையே தெரியாம எங்களை நல்லா பாத்துக்கிட்டாங்க. குறையே இல்லாம நல்லா படிக்க வச்சாங்க, எங்களை நல்லா வளர்த்தி ஆளாக்குனாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் சரி நான் அப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் போய் நான் சொல்ல மாட்டோம், என் அம்மா கிட்ட தான் நாங்க ஃபர்ஸ்ட் போய் சொல்லுவோம், அவங்களும் உடனே அதை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு ரேவதி சொல்லும் போதே பாத்தீங்கன்னா கார்த்திக் சொல்றாரு, ஆமா ஆமா பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என் அம்மா வந்து அவங்க எங்களுக்கு பண்றது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் பிடிக்காது, அவங்க ஆம்பளைகளை வெறுக்கிறதும் அந்த ஆம்பளைகளை கண்டா அவங்க பேசுற விதம் இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கோவப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இப்பதான் அதுக்கான காரணம் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ரேவதி. அதுக்கப்புறம் உனக்கு உன் அம்மாவை பிடிக்குமா அப்படின்னு கேக்குறாங்க ரேவதி. ஏங்க என்னங்க பேசுறீங்க, யாருக்காச்சும் அம்மாவை பிடிக்காம இருக்குமா? அவங்க தான் நமக்கு உயிர் கொடுத்தவங்களே, அவங்கள பிடிக்காம போயிருமாங்க? ஏங்க இப்படி சொல்றீங்க? இல்ல கேட்டேன் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. எங்க அம்மாவும் ரொம்ப நல்லவங்க, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லவங்க. ஆனா உங்க அம்மா கிட்ட இல்லாத ஒரு குவாலிட்டி எங்க அம்மாட்ட இருக்கு. எங்க அம்மாவும் ரொம்ப போல்டானவங்க தான், ஆனா அவங்க பசங்க மேல உயிரே வச்சிருக்காங்க. பொதுவாவே அவங்க எல்லாத்தையுமே ரொம்ப நேசிக்கிறாங்க. ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக உயிரவே கொடுக்கறவங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அவங்க அம்மாவை கோயில்ல பார்த்ததே நான் கவனிச்சேன், அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க ரேவதி. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அம்மாவை பாக்குறப்பயே அவங்க முகத்துல ஒரு பிரியம் தெரிஞ்சுது, ரொம்ப பாசமா பேசினாங்க அப்படின்னு சொல்றாங்க ரேவதி. எங்க அம்மானாவே அப்படித்தாங்க. ஆக்சுவலா என் அம்மா எனக்காக நிறைய விட்டு கொடுத்துருக்காங்க, எனக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. நான் அவங்க பேச்சை இது வரைக்கும் நான் மீறினதே இல்லை. உடனே ஊஞ்சல் அப்படியே ரேவதி போய் உக்காந்துக்கிட்டு, ஒரு விஷயம் பார்த்தியா, அம்மா விஷயத்துல நம்ம ரெண்டு பேருமே ஒரே மாதிரியே பாசம் வச்சிருக்கோம் பாத்தியா? சரி உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்? ஏன்னா கார்த்திக் வந்து அவங்கள மாதிரி அவங்க அம்மா மேல பாசம் வச்சிருக்கலாம், ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு தான் உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேக்குறாங்க ரேவதி. எனக்கு பிடிச்சதா? எனக்கு பிடிச்சதா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள உனக்கு தூக்கம் வந்துடும், பரவாயில்லையா? பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொல்றாரு ரேவதி. எனக்கு ரேஸ் காரு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரேஸ் பைக்குன்னா அதை விட ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அப்புறம் சினிமா ரொம்ப பிடிக்கும், பாட்டு ரொம்ப பிடிக்கும், ஏன் இந்த காஃபியும் கூட பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லிஸ்ட் போய்கிட்டே இருக்குது. ஊஞ்சல்ல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்த ரேவதி பாத்தீங்கன்னா அப்படியே படுத்துக்கிட்டே இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தூக்கம் வருது, தொப்புக்கு தொப்புக்குன்னு தூக்கி தூக்கி முழிக்கிறாங்க. முழிச்சு அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல அப்படியே அந்த ஊஞ்சல்லே படுத்து தூங்கிடுறாங்க ரேவதி. இவரு பாட்டுல அது தெரியாம அவர் பாட்டுல என்னென்ன பிடிக்கும்னு லிஸ்ட் அப்படியே போய்கிட்டே இருக்கு, பேசிக்கிட்டே இருக்காரு. திரும்பி பாக்குறாரு, பார்த்தா தூங்கிட்டு இருக்காங்க ரேவதி. அடிப்பாவி அதுக்குள்ள தூங்கிட்டியா அப்படின்னு பக்கத்துல போய் பாக்குறாங்க. சொன்ன மாதிரியே தூங்கிட்டானே, நான் கேட்டா தூங்கிடுவேன்னு சொன்னேன், அதே மாதிரி தூங்கிட்டேன், அட பக்கி இப்படி தூங்குதே அப்படின்னு சொல்லி உள்ள போய் போர்வை எடுத்துட்டு வந்து போத்துறாரு. ஆக்சுவலா எதுக்கு உனக்கு போத்தி விடுறேன் தெரியுமா, நீ தூங்குறப்ப கொசு கடிக்கும், உன்னை கடிச்சதுன்னா கொசு செத்து போயிரும், அதுக்காக தான் தூங்குறேன். இங்க தொண்டை வத்த ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான், அது கேட்காம நீ பாட்டுல தூங்கிட்டு இருக்கிற. அதுக்கப்புறம் கார்த்திக் மறுபடியும் காவல் காத்துட்டு இருக்காங்க. ஊஞ்சல்லே தூங்கிடுறாங்க ரேவதி. அதுக்கப்புறம் காலையில ஆகுது, ஒரு ஆள் வர்றாரு. நில்லுங்க நில்லுங்க, இப்போ எங்க போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. இங்க புடவை கொண்டு வர சொன்னாங்க, அதான் புடவை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. கேட்டுட்டு இருக்கும் போது 4 கேர்ள்ஸும் வர்றாங்க. ஹலோ ஃபேமிலி பாடி கார்டு அப்படின்னு கூப்பிடுறாங்க ரேவதி. என்னது ஃபேமிலி பாடி கார்டா, ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு கார்த்திக். அதுக்கு ரேவதி சொல்றாங்க, அது ஒண்ணும் இல்ல, இங்க வீட்டுல ஃபேமிலி லாயர் இருக்காங்க, ஃபேமிலி ஆடிட்டர் இருக்காரு. அதே மாதிரிதான் இங்க ஃபேமிலியை பாதுகாக்கிறதுக்கு ஃபேமிலி பாடி கார்டு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ, இதை நான் கேட்டதுக்கு இவகிட்ட கேட்காமயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது சரி யார் இப்ப இந்த ஆளை வர சொன்னது அப்படின்னு கேக்குறாரு கார்த்திக். அதுக்கு நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க ரோஹிணி. எதுக்கு? சாரி எடுக்கிறதுக்கு தான். ஏன் கடையில போய் சாரி எடுத்தா பத்தாதா அப்படின்னு கேக்குறாரு கார்த்திக். கடையில தான் எப்ப பார்த்தாலும் நம்ம சாரி எடுத்துட்டு இருக்கோமே, ஒரு சேஞ்சுக்கு அப்படின்னு சொல்றாங்க ரோஹிணி. அப்போ துர்கா சொல்றாங்க, என் அம்மா கூட இந்த பாடி கார்டை சைட் பண்ணது தப்பா சைட் பண்ணிட்டாங்களோன்னு சொல்லி நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா அது தப்பா போயிடுச்சு, நான் நினைச்சதுதான் தப்பு அப்படின்னு சொல்றாங்க. இது என்னடா புது கதையா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு கார்த்திக். இல்ல அம்மா உங்களை தப்பா செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க ரைட் சாய்ஸ் அப்படின்னு சொல்றாங்க துர்கா. சரி சரி, உங்க சர்டிபிகேட்டுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா இதெல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள போங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். சரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியெல்லாம் எடுத்துட்டு உள்ள போறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாரி எடுத்துட்டு இருக்காங்க. கூடவே மயில் வாகனமும் உட்காந்துருக்காரு. ரோஹிணிக்கு இந்த சாரி நல்லா இருக்கும் எடுத்துக்கோ, அந்த சாரி நல்லா இருக்கும் எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுல ஒரு சாரி எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொரு சாரி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரி அம்மாக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்னு ரேவதி சொல்றாங்க. அம்மாக்கு சூப்பரா இருக்கும், நம்ம இதை அம்மாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க இந்த சாரியும் பேக் பண்ணிருங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கார்த்திக் அவங்க அம்மா கிட்ட போன் பேசிட்டு அங்க வந்து போறாரு. அதை பார்த்துட்டு அந்த பாக்ஸ்ல இருக்கிற சாரீஸ் எல்லாம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா கிட்ட பேசினாங்கல்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு தான் சொல்றாங்க. சாரியில ஒரு சாரியை செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ணிட்டு, ஏ பாடி கார்டு இந்த சாரி நல்லா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கார்த்திக் போறாரு. இதெல்லாம் பாக்குறாங்க மயில் வாகனம். என்னது இது, இவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா தானே இருந்தாங்க, திடீர்னு எப்படிடா இப்படி மாறினாங்க? அடே மயில் வாகனம், புதுசா ஒருத்தன் அட்மிட் ஆக போறான்டா, அவனும் இந்த கூட்டத்துல அடிமையாக தான் போறான். இல்லையே அவன் ஒன்னும் அடிமையாகிற மாதிரி தெரியலையே, இல்லையே சிலம்பம் பின்னி எடுத்துருவானே, பாவம் இவன் பாடு கஷ்டம்தான் அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கிறாரு மயில் வாகனம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாரி எடுத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. அதை பார்த்துட்டு இந்த புடவை நல்லா இருக்கான்னு ரோஹிணி எல்லாத்துக்கிட்டே கேக்குறாங்க. அப்போ மயில் வாகனம் சொல்றாரு, டார்லிங் இந்த சாரி எடுப்பா இல்ல, கொஞ்சம் டல்லா தான் இருக்கு, உனக்கு இது எடுப்பா இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா, எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த சாரியை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதவே பேக் பண்ணுங்க, நான் இதவே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க ரோஹிணி. எல்லாரும் இதை பார்த்து மூணு கேர்ள்ஸும் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஹஷோ அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டு சத்திய சோதனை அப்படின்ட்டு இருக்காரு மயில் வாகனம். பரவாயில்ல டார்லிங், புடவையும் ஒழுங்கா செலக்ட் பண்ணலைனாலும் மாமாவை நல்லா செலக்ட் பண்ணிருக்கல கரெக்டா அப்படின்னு சொல்றாரு மயில் வாகனம். அக்கா இந்த கிளெஞ்சா ஜோக் அடிக்கிறதுல மாமாவை மிஞ்ச ஆளே கிடையாதுக்கா. துர்கா சொன்னதை கேட்டுட்டு ஆமா ஆமா, நீ ஜோக் அடிக்கிறத ஊரே கேட்க, போடி போடி அப்படின்னு திட்டிட்டு இருக்காரு மயில் வாகனம். அதுக்கப்புறம் புடவை எல்லாமே எடுத்துடுறாங்க. எவ்வளவு அண்ணா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. 20,000 ரூபாய் ஆச்சுமா அப்படின்னு சொன்னோடனே ரேவதி போய் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. கொடுக்க போகும்போதே பாத்தீங்கன்னா டக்குன்னு புடுங்கிறாரு மயில். ஏன் மாமா இப்படி காசை புடுங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. எண்ணி பாக்குறாங்க. 20,000 ரூபாய் தான் இருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணக்கூடாதா காசை? ஐயா கரெக்ட் ரேட் தாயா, சரி புடிச்சுக்கோ இந்தா அப்படின்னு காசை கொடுக்குறாரு மயிலு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா நம்ம ரேவதி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ரெடியா நின்னுட்டு இருக்காங்க. அங்க வர்றாங்க கார்த்திக். கார்த்திக் வரதை பார்த்துட்டு போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க? உங்க வீட்டுக்கு தான். ஏன் வீட்டுக்கா? எதுக்கு அப்படின்னு பதறி போய் கேக்குறாரு கார்த்திக். அட புடவை கொடுக்கதான், உங்க அம்மாக்கு தான் இந்த புடவை. என்ன நீ உளறிட்டு இருக்க ரேவதி? புடவை காமிச்சு உங்க அம்மாக்கு தானே நீ கேட்ட? ஆமா, ஃபர்ஸ்ட் எங்க அம்மாக்கு தான் எடுத்தேன், அப்புறம் உங்க அம்மா ஞாபகம் வந்தது, அதனாலதான் 2 புடவை எடுத்தேன், அதனாலதான் உங்ககிட்ட பிடிச்சிருக்கான்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்க பாரு, முதல்ல இந்த புடவை என் அம்மாக்குன்னு சொல்லியிருந்தேன்னா வேண்டாம் தான் நான் சொல்லியிருப்பேன். ஏன் வேண்டாம்னு சொல்லியிருப்ப? அது அது என்ன சொல்றது என்ன சொல்றதுன்னு யோசனை பண்றாரு கார்த்திக். இந்த புடவை எல்லாம் விலை ஜாஸ்தியா இருக்கு, எங்க அம்மாக்கு இது மாதிரி புடவை எல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொன்னேனே ரேவதி சொல்றாங்க, இத உன் அம்மா சொல்லட்டும், அவங்க சொல்லிட்டு அப்புறம் நான் பாத்துக்கிறேன், இந்த புடவையெல்லாம் உன் அம்மாட்ட கொடுக்க தான் போறேன், இங்க பாரு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நோ வே, உங்க அம்மாட்ட இதை கொடுக்க தான் போறேன், இதெல்லாம் நான் அவங்களுக்காக தான் எடுத்திருக்கேன், அதனால அவங்க கிட்ட கொடுத்தா தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு ரேவதி சொன்னோடனே, ஆமா ஆமா உனக்கெல்லாம் நிம்மதியா தான் இருக்கும், ஏன் நிம்மதி தான் போகுது அப்படின்னு மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு இருக்காரு கார்த்திக். என்ன சொன்னா அப்படின்னு கேக்குறாங்க. சரி பரவாயில்ல கொடு, நான் ஊருக்கு போறப்ப அடுத்த தடவை போறப்ப கொடுத்துட்றேன். ஆஹா நான் கொடுக்க மாட்டேன், நான் தான் கொடுக்கணும். அன்னைக்கு உன் அம்மாவை பார்த்தப்போ புடவை சுமாரா தான் இருந்தது, அவங்க நிறத்துக்கு மேட்சாவே இல்லை, இந்த சேலையெல்லாம் கட்டினாங்கன்னா சூப்பரா இருக்கும், இல்ல இந்த புடவையெல்லாம் நீ கூட நான் கொண்டு போய் கொடுத்துக்கிறேன், அதெல்லாம் முடியவே முடியாது, வா போலாம் அப்படின்னு சொல்றாங்க ரேவதி. அதுக்கப்புறம் யோசனை பண்றாரு, சரி இரு விட மாட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இரு அம்மாக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு. ஆஹா அதெல்லாம் சொல்லவே கூடாது, சர்ப்ரைஸா நம்ம போறோம் அப்படின்னு சொல்றாங்க ரேவதி. ஆஹா போச்சு போ, என்னடா பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு கார்த்திக். ஐடியா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீ அங்க போறதுக்கு உங்க அம்மா பெர்மிஷன் கொடுக்கணும்ல, அது எப்படி கொடுப்பாங்க? இங்க பாரு நீ தானே எங்க வீட்டு பாடி கார்டு, வா முதல்ல அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க ரேவதி. போச்சு போ புலம்பிட்டு இருக்காரு கார்த்திக். உங்க அம்மா இங்க இருக்காங்க நீ கேட்டுருவ, எங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு நான் கேட்கணும்ல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க கார்த்திக். ஏன் என்ன நீ மனசுக்குள்ளே புலம்பிட்டு இருக்க, வா நீ முதல்ல. அட இருமா யோசிக்கிறதுக்கு டைம் கொடு. என்ன யோசிக்கிறதுக்கு? இந்த புடவை எங்க அம்மாட்ட எப்படின்னு சொல்லி கொடுக்கறதுன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க ரேவதி. ஐயே இது சொல் பேச்சு கேட்காத போல இருக்குதே, எப்படிரா சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வண்டியில கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு கார்த்திக். டிரைவ் பண்ணிட்டே யோசனை பண்ணிட்டு இருக்காரு, அஜிஜோ என்ன பண்றது, இப்போ அம்மாவுக்கு கால் பண்ணவும் முடியாது, இவ கூடவே இருக்கா, என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. என்ன பேசாம யோசனை பண்ணிட்டே வந்துட்டு இருக்கா அப்படின்னு ரேவதி கேக்குறாங்க. இல்ல என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை, அதனால அவங்கிட்ட பேசணும் அதான் அப்படின்னு சொல்றாங்க. சரி பேசு அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லும் போது, ஹலோ வண்டி டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது பேசாத, வண்டியை நிறுத்திட்டு பேசு அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லையே நீயும் நல்லா யோசனை பண்றியே அப்படின்னு சொல்லிட்டு அவாடா அப்படின்னு காரை ஒரு பக்கம் ஓரமா நிறுத்திட்டு கீழே இறங்க போறாரு. எதுக்கு கீழே இறங்குற? போன் பேசுதான், வண்டியை டிரைவ் பண்ணாம தான் பேச சொன்னனே தவிர காருக்குள்ள இருந்து பேச ஒன்றும் தப்பில்ல அப்படின்னு சொல்றாங்க. அச்சோ என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, அது என் ஃப்ரெண்டு பர்சனல் விஷயம், எல்லாரும் முன்னாடி பேசினா ஃபீல் ஆயிடுவாப்ல, தனியா போய் பேசினா கூல் ஆயிடுவாப்ல, இப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு கீழே இறங்கி போய் பேச போறாரு கார்த்திக். என்னமோ போ அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க ரேவதி. அதுக்கப்புறம் தனியா வந்து பேசுறாங்க. அவங்க அம்மாவும் வேற எங்கேயோ டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹலோ கார்த்தி, சொல்லு கார்த்தி, எப்படி இருக்க? ஏமா நான் எங்கம்மா நல்லா இருக்கிறது? ஏன் கார்த்தி அப்படி சொல்ற? உங்கனாலதாம்மா. நான் என்னடா பண்ணேன்? ஆமா ஏழை வேஷம் போடுறேன்னு சொல்லி ஏழை வேஷம் போட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசுனீங்க. ஆமாடா அவ ஏழைன்னு இப்போ நம்பிட்டாளா, அப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை? இப்ப என்ன பண்ணிருக்க தெரியுமாமா, 4-5 புடவை வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி வந்துட்டு இருக்காமா, அந்த வேலைதாமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மருமக, ஏன் அண்ணன் பொண்ணு எனக்கு சேலை வாங்கியிருக்காளா, சந்தோஷம்பா அப்படிங்கிறாங்கம்மா. சந்தோஷப்பட்டதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? அண்ணன் ஊருக்கு பக்கத்து ஊர்ல தான்ப்பா இருக்கேன், இங்க ஒரு கோயில் இருக்கு, அதுக்கு வந்தம்பா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் சரிம்மா, இப்ப என்னம்மா பண்றது நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். என் ஐடியா ஏதாச்சும் குடுடா, அன்னைக்கும் நீங்க தானே ஐடியா பண்ணீங்க, எனக்கு சுத்தமா எந்த ஐடியாமே வரல, நீங்களே யோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாங்க. அங்க ஒரு ரேஷன் கடை இருக்கு. அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஐடியா, நான் ஒரு லொகேஷன் அனுப்புறேன், அங்க வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. மா என்ன ஐடியாமா வச்சிருக்கீங்க? டேய் நீ நேர்ல வந்து பாருடா அசந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க அபிராமி. இவரு போனை கட் பண்ணிட்டு லாஸ்ட் டைம் நீங்க பண்ணதே நான் அசந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் போறாரு. அதுக்கப்புறம் அபிராமி என்ன பண்றாங்கன்னா டிரைவர் கிட்ட கூப்பிட்டு, ஆனா ஒரு 100-150 ரூபாய்க்குள்ள ஒரு புடவை இந்த பக்கத்துல ஏதாச்சும் கடை இருந்ததுன்னா பார்த்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மான்னு அவரும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு முகம் அப்படியே டல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபேஸ் எல்லாம் மேக்கப் பண்ணிக்கிட்டு ரேஷன் கடைக்குள்ள போய் லைன் நின்றுட்டு இருக்காங்க. அதை இடையில பூந்து போய் நிக்கிறாங்க. ஒரு ஆள் கூப்பிடுறாரு, ஏமா இவ்வளவு நேரம் நாங்க நின்றுட்டு இருக்கோம்ல, நீ பின்னாடி போ அப்படின்னு சொல்றாங்க. இல்லைண்ணே நான் எந்த பொருளும் வாங்க வரல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஒரு அம்மா சொல்லுது, நீ என்ன லூசாமா, எந்த பொருளும் வாங்க வரலன்னா அப்பதுக்கு இங்க முன்னாடி நின்றுட்டு இருக்க, வாமா பின்னாடி, உனக்கு என்ன தலையெழுத்தா, இதுக்கு அப்புறம் லைன்ல நின்றுட்டு இருக்க, நாங்களா பொருள் வாங்க வந்திருக்கோம், வேற வழியே இல்லாம, அப்புறம் அதுக்கு நீ நின்றுட்டு இருக்க, அப்போ பின்னாடி அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு இவங்களும் பின்னாடி போய் நிக்கிறாங்க. ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காங்க. லைன் அப்படியே போய்கிட்டே இருக்கு. இன்னும் கார்த்திக் வரல, என்னடா இன்னும் கார்த்திக் வரலையேன்னு பாத்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.